அலையன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ கமருதீனோட நம்பர் கிடைக்குமா, பேசணும் அப்படின்ற மாதிரி கேக் கேக்
ஓகே. அப்படியா? பார்க்க சுமாரா இருந்தா நல்லா இருந்தா?
பார்க்கவே நல்லா இருந்தாங்கடா. நல்லா ஒரு மாதிரி பாஷா வால்வாவில் வந்தாங்கடா.
ஏய் ஓ ஐயோ, ஏய் நிஜமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா? டேய் அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையடா.
டேய் டேய் சீரியஸாக சொல்கிறேன்டா. சரி இப்போ என்ன நம்பர் கொடுக்கவா என்ன?
ம் நம்பர் ம் நம்பர் கொடு, நம்பர் கொடு.
எனக்கே நம்ப முடியல. எங்க ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்க வால்வால் இறங்கி வந்து உன் நம்பர் கேட்டாங்கன்னா எனக்கு எனக்கு எவ்வளோ காண்டா இருக்கும்.
டேய் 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 டேய்.
ஆனால் இங்கே அவங்கள பார்க்காத ஒரு முகத்தை நான் தெலுங்குல பார்த்தேன்.
ம்.
தெலுங்குல வந்து அவங்க ஒரு காமெடி பீஸ்.
ம்.
அவங்க ஒரு ஷோஸ்லாம் நாங்கள் பண்ணும்போது அவங்கள ஒரு காமெடி பீஸ் மாதிரியே தான் அவங்களும் பிஹேவ் பண்ணுவாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா ஓகே ஆவரேஜாக போகும்னு நினச்சேன்.
ஆ.
நான் நினச்சதுக்கு இது எதிர்மாறாக நல்லா போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு.
ம். ஓ!
என் கையிலேருந்து போன சீரியல்னு சொல்லலாம்.
<laughs>
சிந்து பைரவிக்கு நான் சேனலுக்கு போயிட்டு ஆடிஷன்ஸ் பண்ணி டெஸ்ட் ஷூட் பண்ணி ஆல்மோஸ்ட் போயிட்டேன்.
ஓகே.
அது திரவியம் பண்ணிகிட்ருக்கேன் கேரக்டர்.
ஆமா. அது என்னன்னா, ayyanar thunai மாரியே எடுத்து வச்சிருக்காங்களாம் அந்த சீரியல.
ஆமாம், ஏன் அப்படி எடுக்கிறாங்கன்னு தெரில.
தெரியல.
ஏன்னா இதுவும் காரணமாக இருக்கலாம்.
ம்.
டேரக்டராக பிளான் பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர்.
ஸோ ஒரு மூணு கதை ரெடி பண்ணியிருக்கேன்.
ஓகே.
டேரக்டராக போயிட்டு ஒரு படத்தை வச்சு ஒரு ஹீரோவை வச்சு நம்ம ஒரு அங்கீகாரத்தை வாங்கிட்டு அடுத்த படம் என்னைய வச்சு டேரக்டராக பண்ணிட்டேன்.
ஓகே. <laughs>
நல்ல பொண்ணு ஆக்சுவலாக நல்லா இருக்குது. நம்பர் கொடுக்குறேன். அது இப்போ நான் பாஷாக இருக்காங்க பார்த்துக்கோ. பின்னாடி வேறு அவங்க ரெண்டு பசங்க வேறு இருக்காங்க.
ayyanar thunai அப்படின்னு உங்க மைண்டுக்குள்ள வந்த உடனே உங்களுக்கு என்ன மைண்ட்ல ஞாபகம் வருது?
மூணு வருஷத்துக்கு அப்புறம் தமிழில் எனக்கு திரும்ப என்ட்ரி கொடுத்து நான் இழந்த ஒரு அடையாளத்தை திரும்ப எனக்கு கொடுத்து, ஏன்னா பல பேர் நிறையா கேள்விகள் கேட்டாங்க, ஏன் தமிழில் பண்ணல தமிழில் பண்ணலன்ட்டு.
ம். ஆ. ம். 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 ம்.
நிறைய பேர் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஓ கிடைக்கல போல அப்படின்லாம் கேட்டாங்க.
ம்.
அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பதிலாக பார்க்குறேன் ayyanar thunai.
ம். Okay. Mahanadhi.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அதில்.
ம். ம்ஹ்ம்.
என் ஃப்ரெண்ட் கமருதீன் இருக்கா, சுவாமி இருக்கா.
ம். ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேருமே எனக்கு நல்ல க்ளோஸு.
ம்.
மற்றபடி வேறு யாரையும் தெரியாது. அண்ட் என் ஃப்ரெண்ட் கமருதீனுக்கு அது ஃபஸ்ட்டு சீரியல் நல்லா பண்ணிகிட்ருக்கான்.
ம். ஓகே.
நான் பார்த்துருக்கேன். அவன் குமரன் கேரக்டர் நல்லா ரீச் ஆகிருக்கு.
உங்க கம்ருதீன
ஸோ அண்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸோட இன்னொரு சீரியல் அது.
ஓ! சூப்பர். ஒரே சாப்பாடு தானா ரெண்டு இடத்துலயும்?
ஒரே சாப்பாடு தான்.
<laughs> அப்ப கம்ருதீன ஏதாவது சொல்லி பிராங்க் பண்ண முடியுமா?
கமருதீனியா?
இல்ல கேட்கிறேன் சும்மா.
ஆ ஃபோன் பண்ணி வேணா உன் சீரியல் என்னடா உன்னை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆள் பார்த்துட்ருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஹலோ.
ஹலோ, ஃப்ரீயாக இருக்கியா? ஒரு ரெண்டு நிமிஷம், முக்கியமான விஷயம்.
ஆ சொல்லு மச்சான்.
இது பொண்ணு பார்த்தது என்னாச்சு, ஏதாவது செட் ஆச்சா?
ஆ ஆ இல்ல ஏதாவது செட் ஆகலடா.
சரி சரி. இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒருத்தவங்க வந்தாங்க, ஒரு ஒரு பொண்ணு.
ஆ ஆ யாருடா?
அவங்க ஆக் ஆக்சுவலாக வந்து மகாநதி செட்டு செட்டுன்னு நினச்சி வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் யாரோ ஆ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஐயனார் துணைன்னு தெரிஞ்சிருக்கு.
மகாநதி செட் நினச்சி வந்துட்டாங்களா? ஆ
நான் அவங்க ஃப்ரெண்டுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
Okay okay okay.
அவ பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கமருதீன் ஃப்ரெண்டு தானே, நான் அந்த அலையன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம்.
ஆ
ஸோ கமருதீனோட நம்பர் கிடைக்குமா, பேசணும் அப்படின்ற மாதிரி கேக் கேக்
ஓகே. அப்படியா? பார்க்க சுமாரா இருந்தா நல்லா இருந்தா?
பார்க்கவே நல்லா இருந்தாங்கடா. நல்லா ஒரு மாதிரி பாஷா வால்வாவில் வந்தாங்கடா.
ஏய் அச்சோ, டேய் இன்டர்வியூவா?
ஏய் உனக்கு கால் பண்ணி நான் ஏன் இவ்வளோ இதுவாக பொய் பொய்யா சொல்ல போகிறேன்? நான் எனக்கு
இன்டர்வியூல உட்காந்துட்டு இருக்கியா? டேய் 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 மச்சான், சீரியஸா சொல்றியா மச்சான்?
ஏய் சீரியஸாக சொல்கிறேன்டா. என்ன
Cut cut.
நான் உனக்கு ஃபோன் பண்ணி கலாய்க்க போகிறேன்னு நினைக்கிறியா நீ?
இல்ல, இன்டர்வியூ எடுக்கும்போது பின் ட்ராப் சைலன்ஸா இருக்கு. நல்லா மெயின்டைன் பண்றாங்களே, பரவாயில்லையே.
டேய்
வால்வோல இருந்து வந்து இறங்கி எனக்கு
டேய் நிஜமாடா.
ஏய், ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸ் என்கிட்டே காமிக்கிறீங்களா? ஹலோ மச்சான், ஏய் நிஜமாதான் சொல்லிட்டு இருக்கியா?
டேய்
டேய் அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையடா.
டேய் டேய் சீரியஸாக சொல்கிறேன்டா,
அப்படியா?
சீரியஸாக சொல்கிறேன்டா. அதனால தான் வந்து எனக்கு எப்படி உனக்கு கால் பண்ணி இதை சொல்கிறது, நான் எனக்கு தெரியும் நான் சொன்னாலே நீ இந்த மாதிரி தான் ப்ராங்க்குன்னு சொல்லுவேன்ட்டு. எனக்கே நம்ப முடியல. எங்க ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்க வாழ்வில் இறங்கி வந்து உன் நம்பர் கேட்டாங்கன்னா எனக்கு சா எனக்கு எவ்வளோ காண்டா இருக்கும்.
டேய் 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 டேய், இன்டர்வியூ என்ன இன்டர்வியூ? கலாட் இன்டர்வியூவா இல்ல வந்து இதுவா? என்ன இன்டர்வியூ?
டேய் நிஜமாக சொல்கிறேன்டா.
சரி, எங்க இருக்க நீ?
நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கேன்.
ஒயிட் ஹவுஸா? ஒயிட் ஹவுஸா?
இல்லை இந்த இது பூந்தமல்லி எங்கள் வீடு.
புதுமல்லி வீடா? ஓகே ஓகே, நான் இங்க வளசரவாக்கம்ல இருக்கேன்டா.
ஆ
Vision time.
Vision டைமா? ஓகே சரி. இப்போ என்ன நம்பர் கொடுக்கவா என்ன?
ம் நம்பர் ம் நம்பர் கொடு, நம்பர் கொடு. ம் கொடு மச்சான்.
ஏய் நல் நல்ல பொண்ணு ஆக்சுவலாக நல்லா இருக்குது. நான் நம்பர் கொடுக்குறேன்.
ம்
அது இப்போ நான் பாஷாக இருக்காங்க பார்த்துக்கோ. பின்னாடி வேறு அவங்க ரெண்டு பசங்க வேறு இருக்கிறாங்க.
தெரியும் தெரியும் டி தெரியும். ஓல்வோன்னு எப்படி சொல்லுவையோ அப்பவே வந்து முன்னாடி முன்னாடி மூணு வேர்டு மட்டும் எடுத்துக்க வேண்டியதுதான்.
அப்படியே நான் அப்படியே புரியுது. சாரிடா, இவங்க பிஎம்டபிள்யூ சொல்ல சொன்னாங்க. எனக்கு வேர்ல்டு வந்து அப்பயே சொன்னேன், இவன் இவன் மூஞ்சிக்கு பிஎம்டபிள்யூ சொன்னா கண்டுபிடிச்சிருவான். நான் சொன்னேன் கால் பண்ணி அவனுக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்கிறேன், அப்போ ஏதாவது பயப்படுவான்னு சொன்னேன்.
ஆ
இவங்க தான் பொண்ணு பொண்ணு பார்க்குறேன்னு சொல்ல சொல்லிட்டேன்.
அதான் அதான் அதான். ஆ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பிராங்க் பண்ணா பரவாயில்ல, பண்றது பூராவே பிராங்க் ஆளா இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓ நிறைய நிறைய வாட்டி பண்ணிட்டாங்களா?
ஆனா நம்ம கேட்டுடலாம். ஆனா உண்மையிலேயே நம்ம இந்த இடத்துல வந்து இந்த பிராங்க்னு தெரிஞ்சிருச்சு. அட்லீஸ்ட் வந்து நீங்க என்ன மாதிரி ஒரு மணப்பெண்ணை எதிர்பார்க்கறீங்கன்றதை நாங்க இந்த ஷோல தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, என்ன மாதிரியா?
ஆமா ப்ரோ.
பொண்ணு கிடைச்சா போதும்.
இல்ல எந்த இதுல?
இல்ல ப்ரோ, ஆக்சுவலி எனக்கு என்னன்னா, நாங்கெல்லாம் வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ஏய் அவர்லாம் வந்து எத்தனை பொண்ணு அவாய்ட் பண்ணியிருப்பாரு தெரியுமா அப்படின்ற ஒரு ம மனநிலையிலே நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ
ஆனா உள்ளுக்குள்ள போய் விசாரிக்கும் போது தான் தெரியுது, பட் நீங்களே வந்து கல்யாணத்துக்கு ஏங்கி போயிருக்கீங்கன்ட்டு.
ஆமா,
இப்போ
ஏய் ஏங்கிலாம் போலப்பா, என் மச்சான் நிஜமாலுமே அவன் தான் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கான்.
இல்ல இல்ல, ஏங்கி போயிலாம் ஏங்கி போயிலாம் இல்ல.
ஆ
அதாவது நம்ம வந்து ரைட் பார்ட்னர் எப்போ நமக்கு அமைவாங்கன்னு யாருக்குமே தெரியாது, சரிங்களா?
யாருக்குமே அமையல ப்ரோ. அதான்
அது அது அதான் லைக் நம்மளுக்கு தெரியவே தெரியாது எப்போ அமைவாங்க சொல்லிட்டு.
அவன் எத்தனை பேரை ரிஜெக்ட் பண்ணிருக்கான்ட்டு என்னடா, அவன் எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணிருக்கான்னு பர்சனலா எனக்கு தெரியும்.
அதனால வலிமை, அதனால ஆஹ்
அப்படியா?
ஆமா, நான் பண்ணியிருக்கேன் தான். ஏன்னா லைஃப் லாங் வந்து ஒன்னா வாழ்ற ஒரு விஷயம். It's not இது கிடையாதுல்ல, ஒரு பொம்மை வாங்குற மாதிரி ஒரு விஷயம் கிடையாதுல்ல அது.
பா டேய் எப்படிடா தத்துவம்லாம் பேசுற?
ப்ரோ ப்ரோ உண்மையிலே வந்து பொண்ணு வீட்டுல உட்காந்துட்டு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல,
ஆ
நல்லா
சினிமா சினிமால பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். இதுல வந்து வால்வோ கார்ல வந்து இறங்கி வந்து பொண்ணு கேட்டு போறான்னு சொன்ன உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது ஒரு பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆனா உங்களுக்கு உண்மையிலேயே எப்படி ப்ரோ இருக்கணும்?
அதுவும் மெயினா இவன் சொல்றான் பாரு, எனக்கு வந்து பொண்ணு பொண்ணா இருக்கணும், அவ்வளவுதான்.
உங்களுக்கு எப்படி இருக்கணும்? ம். ப்ரோ அதுக்கு ஏதாவது டெஃபினேஷன் சொல்லுங்க ப்ரோ.
ஆமா.
நீங்க பர்சன் பஞ்ச் மாதிரி பேசுறீங்க.
ஐயோ ப்ரோ, நம்ம இப்ப என்ன பேசிட்டாலும் வந்துட்டு அந்த இந்த படத்துல வர மாதிரி, அந்த எல்கேஜி படத்துல வர மாதிரி, நீங்க இதை பத்தி பேசுறீங்களே, நீங்க வந்து ஃபெமினிசம் பேசுற லைக் அகேன்ஸ்டா இருக்கவரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது இதுன்னு நிறைய கான்ட்ரவர்சி சொல்லுவாங்க. அதனால அமைதியா இருக்கிறது நம்மளுக்கு செட் ஆகிற மாதிரி யாரு இருந்தாலும் ஓகே தான்.
ம். சரிங்க ப்ரோ. நீங்க
அது வந்து கடவுளா பார்த்து கொடுப்பாரு. அது வரைக்கும் நம்ம அமைதியா போக வேண்டியதுதான்.
ஓகே. அப்போ இது இது வரைக்கும்
நிறைய நிறைய ப்ராங்க் கால்ஸ் பேசி பழகிட்டாங்க.
இல்ல இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச்சுலர் சொல்லுவாங்கல்ல, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோஸ்ட் வாண்டட் பேச்சுலர்ஸ் மாதிரி
ஆஹ் இல்ல, அதாவது என்னன்னா,
மாட்டவே மாட்டேங்குது.
ஐடியா is to கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பண்ணிக்க கூடாது.
ஓ.
ஒரு நல்ல கம்பேனியன் இருக்கணும், அது வந்து ஒரு ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருக்கணும், அவங்க சப்போர்ட்டிவாவும் ரெண்டு பேரும்.
கல்யாணம் பண்ணி எப்படி பண்ணிக்கணும்னு அவனை ஒரு வீடியோ எடுத்துருங்க, போயிட்டு இன்டர்வியூ இன்டர்வியூ எடுத்துருங்க. ஒன்று அனுப்பிச்சு விட்றேன்டா, கல்யாணம் எப்படி பண்ணிக்கணும்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்துரு, சரியா?
ஆஹ் கண்டிப்பா.
ஆ
நீ அதுக்கப்புறம் நீ அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் நீ ஒரு வீடியோ போட்டுரு.
ஆ
கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன பண்ணுவாங்க அதுக்கு வந்து நீ வீடியோ போட்டுரு மச்சான்.
யார் நானா? ஞாபகம் இருக்கா என் கல்யாணம் தப்பு நீ சொல்லி கொடுத்ததெல்லாம்?
இல்ல இல்ல சும்மா சொல்லுவேன். இல்ல
ஐயோ.
ஐயோ டேய், அதெல்லாம் ஏன்டா இப்ப சொல்ற? அது அது வந்து அரியா வயசுல தெரியாம சொன்னது, தங்களுக்கு தெரியாத சட்டம் எதுவும் இல்லை.
ஆ சரி சரி ஓகே சரி ஓகேடா.
ம்.
ஆஹ் ஓகே மச்சான், பாய் மச்சான், பாய்.
ம் பாய் பாய்.
சிறகடிக்க ஆசை.
சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. அதில் இருக்க ஹீரோ ஹீரோயின் மட்டும் தெரியும்.
ஆ. ஆ.
ஹீரோயின் ரொம்ப நல்லா தெரியும்.
ஆ.
கோமதி பிரியா வந்துட்டு ஒரு தங்கச்சி மாதிரி எனக்கு.
ஆ.
நான் திரும்ப தமிழில் வரப்போகிறன்ற போது அவங்க மெசேஜ்லாம் பண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அண்ட் அவங்களும் வந்துட்டு நிறைய சீரியல்ஸ் பண்ணி பல சீரியல்ஸை கடந்து இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
ம்.
இந்த சிறகடிக்க ஆசை நம்பர் ஒன்ல இருக்குது.
ம். ம்.
ஸோ இது நிஜமாவே இந்த சீரியல் மூலியமாக அவங்க சிறகடிச்சு பறந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஓகே. ஆ.
அண்ட் அவர் ஒரு ஹீரோவாக பண்ணுறவர் கூட நாங்கள் இங்கே ஒரு வாட்டி பார்த்தோம், எங்களோட ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தார்.
ஆ. ஆ.
ஸோ அவருமே நல்லா பழகினார்.
ஓ. கோமதி பிரியா பத்தி ஏதாவது ஒரு சீக்ரெட் சொல்லுங்களேன். தங்கச்சியை பத்தினா ஒரு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும்ல, தெரியாத ஒரு விஷயம்.
கோமதி பிரியாவை பற்றி சி சீக்ரெட் என்னென்னா, இங்கே வந்துட்டு கோமதி பிரியா வந்து ஒரு ஒரு பெரிய நடிகை.
உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஓ.
ஐ மீன் நான் நல்ல நடிகையா எல்லா இடத்துலையும். ஆனால் இங்கே அவங்கள பார்க்காத ஒரு முகத்தை நான் தெலுங்குல பார்த்தேன்.
ம்.
தெலுங்குல வந்து அவங்க ஒரு காமெடி பீஸ்.
ம்.
அவங்க ஒரு ஷோஸ்லாம் நாங்கள் பண்ணும்போது அவங்கள ஒரு காமெடி பீஸ் மாதிரியே தான் அவங்களும் பிஹேவ் பண்ணுவாங்க.
ஆ.
அவங்க அந்த ஒரு அந்த ஒரு ஃபன்னாக காமிக்காக இருப்பாங்க அவங்க.
ம். ஓ.
இங்கே அந்த மைனா கேரக்டர் பண்ணுற அவங்க நந்தினி இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி அந்த ஒரு ஷோஸ்லாம் போனால் காமெடி காமெடியாக பண்ணிட்டு இருப்பாங்க.
ம். ஆ. ஆமா, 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 ஆமா.
அந்த மாதிரி இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓ.
அந்த ஒரு முகத்தை நான் இவங்களுக்கு தமிழில் நான் பார்த்ததில்லை, தெலுங்குல நிறையா பார்த்துருக்கேன்.
ஓகே. ஆ, பாக்யலட்சுமி.
பாக்கியலட்சுமி என்னுடைய தம்பி இருக்கார் அதில். நான் ராஜபார்வையில் தம்பியாக பண்ணவர் என்னுடைய தம்பி அரவிந்த்.
ம்.
அவரும் பல தேடல் அவருக்கும் நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும்ன்ட்டு ஆண்டவன் புண்ணியத்தில் என் தம்பிக்கு கிடைச்ச ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் அது நல்லா பண்ணி போயிட்டுருக்காரு.
ஓகே.
அண்டு விஜய் டிவிக்கு நல்ல ஒரு ஹிட் சீரியல் Few serial number of few சீரியல்ஸில் அதுவும் ஒரு பாக்கியலட்சுமி ஒரு நல்ல ஒரு சீரியல்.
ம். ம். ம்.
அண்ட் அந்த ரைட்டர் தான் எங்களுக்கு இங்கேயும் இப்போ எழுதிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு அதில் அதில் கொடுத்த அதே வெற்றியை எங்களுக்கு இதுலேயும் கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே. உங்களுக்கு கொஞ்சம் சீனியரான ஒரு ஒரு serial Pandian store.
Pandian stores எங்களுடைய அண்ணன் மாதிரி சொல்லலாம்.
ஓ!
எங்களுக்கு ஒரு அண்ணன். இப்போ நாங்கள் நாலு அண்ணன் தம்பிங்க இருக்கோம்.
ம்.
அதில் ஒரு நாலு அண்ணன் தம்பிங்க, அவங்க எல்லாருமே எங்களோட அண்ணன்கள். என்னோட அண்ணன் அதில் இருக்க ஸ்டாலின் சார்னு சொல்லலாம்.
ஓகே. ஆமா.
ஸோ அது எங்களுக்கு மூத்த ஜென்ரேஷன் மாதிரி.
சீரியல பத்தி ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்ல முடியுமா? பாண்டியன் ஸ்டோர் சீரியல பத்தி.
பாண்டியன் ஸ்டோர்ஸ்ன்றது வந்து நான் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன் நான் விரும்பி பார்த்த ஒரு சீரியல், ஃபாலோ பண்ணேன்.
ம். ஓகே. ஓ!
அந்த நான் கம்ப்ளீட்டாகவே ஃபாலோ பண்ணேன்.
கம்ப்ளீட்டா.
ஸோ விரும்பி பார்த்த ஒரு சீரியல்.
அது என்னன்னா, ayyanar thunai மாரியே எடுத்து வச்சிருக்காங்களாம் அந்த சீரியல.
ஆமாம், ஏன் அப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல.
லைக் தெரியல.
ஏன்னா இதுவும் காரணமாக இருக்கலாம், சேம் ரைட்டர் தான்.
ம். ஓகே. அதனால ஆ சின்ன மருமகள்.
ஒரு கனெக்ட்னா இந்த வீடை சொல்லலாம். இந்த வீட்டில் தான் சின்ன மரங்களை எடுக்கிறாங்க, இதே வீட்டில் தான் எடுக்கிறாங்க.
ஓகே. இதே வீடு தானா? ஓ! ஸ்வீட். இன்னைக்கு வரலையா மருமகள்?
ம் அவங்களோட ஸ்கெடியூல் இது கிடையாது, இது எங்களோட ஸ்கெடியூல்.
ஆஹா கல்யாணம்.
சீரியல் வரும்போது இது ஒரு மூவி, அதே மாதிரி மூவிஸ் இருக்குது. நான் ப்ரொமோ பார்த்தேன். ஓப்பனாக சொல்லணும்னா ஓகே ஆவரேஜாக போகும்னு நினச்சேன்.
ஓ!
நான் நினச்சதுக்கு இது எதிர்மாறாக நல்லா போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு.
ஓ! ஓ!
அந்த டைம் ஸ்லாட்டில் அந்த டிஆர்பியை கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா போயிட்டுருக்கு.
Sindhu Bhairavi.
Sindhu Bhairavi personal connect இருக்குது.
ஓகே.
என் கையிலேருந்து போன சீரியல்னு சொல்லலாம்.
<laughs>
சிந்து பைரவிக்கு நான் சேனலுக்கு போயிட்டு ஆடிஷன்ஸ் பண்ணி டெஸ்ட் ஷூட் பண்ணி ஆல்மோஸ்ட் போயிட்டேன்.
ஓகே.
அது திரவியம் பண்ணிகிட்ருக்கேன் கேரக்டர்.
ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் அது ஃபைனல் எண்டில் வந்து சேனல்லேருந்து இல்லை முன்னா நீங்கள் ஐயனார் துணைக்கு கரெக்டாக இருப்பீங்க, நம்ம இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் இங்கே வந்து அங்கே திரவியம் போயிட்டேன். ஸோ என்னுடைய கையில் கிட்ட வந்து போன மிஸ் மிஸ் ஆனதுன்னு சொல்லலாம்.
<laughs> பைரவி தப்பிச்சிருக்கு.
ஏன்னா
இல்ல பைரவி தப்பிச்சிருக்குன்னா அப்படி இல்ல. உங்ககிட்ட இருந்து போயிடுச்சுன்னு சொல்ல, தப்பிச்சிருக்குன்னா அந்த மீனிங்ல சொல்லல. ஓகே. ரொம்ப சரி.
சிந்து தப்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதில் சிந்துவோட பேரு நான் பண்ணியிருந்தா அந்த டாக்டர் கேரக்டர் சிந்துவோட பேரு.
ஓகே.
இது பாருங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன், இவர் தான் ஃபாலோ பண்ணுறது இல்லை.
சிந்து தப்பி.
சிந்து பைரவி ஒரே ஆள் நினச்சிட்டு இருக்காரு.
உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன? சீரியல் நோக்கி ஓடுறதா? இல்ல வேற ஏதாவது டைரக்ஷன், ஹீரோ, திருப்பி ஏதாவது படமா?
நான் அந்த மூவியோடைய தாகம் கண்டிப்பாக அது அடங்காது.
Okay.
என்னுடைய வாழ்நாள் கனவு அது. ஸோ ஹீரோவாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்தேன். இப்போ பல பரிமாணங்கள் மாறி ஹீரோவாக சீரியலில் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
திரும்பவும் மூவிக்கு போடுறதுக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். டேரக்டராக பிளான் பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர்.
ஸோ ஒரு மூணு கதை ரெடி பண்ணியிருக்கேன்.
ஓகே.
டேரக்டராக போயிட்டு ஒரு படத்தை வச்சு ஒரு ஹீரோவை வச்சு நம்ம ஒரு அங்கீகாரத்தை வாங்கிட்டு அடுத்த படம் என்னைய வச்சு டேரக்டராக பண்ணிட்டேன்.
Okay. <laughs> ஓகே. கிட்டத்தட்ட அடுத்த பிரதீப் ரங்கநாதன் வந்து உருவாகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓ ஷா,
சந்தோஷமா நான் சொல்லிக்கிறேன். அண்ட் எனிவே இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அண்ட் நிறைய விஷயம் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
thank you.
And உங்கள் ஃபாலோவர்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள்.
ஸோ ஒன்றும் சொல்கிறதுக்கு பெருசாக இல்லை, எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கை ஒரு முறை தான். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக, கூட இருக்கவங்க சந்தோஷமாக, உங்கள் அப்பா அம்மாவை சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. உங்கள் உங்களை பெற்றதுக்கு உங்கள் அப்பா அம்மா சந்தோஷப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம். நன்றி.